Sathyamangalam. இப்போ பார்த்தீங்கன்னா நேந்திரன் கதலி ஏலம் போகிறது பார்க்கலாம் வாங்க.
கட்டிக்கிற நல்லதா தூக்கிட்டு போயிடுவாங்க சும்மா பாட்டுக்கு. முதல்ல கட்ட சொல்றது எதுக்குன்னா, அவன் பாட்டுக்கு அவன் தூக்கிட்டு போயிடுவான். அவங்க போய் நாம எங்க தேடிட்டு இருக்குது? அப்ப நீ நம்மளை பிடிச்சி நான் ஐநூறு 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 நம்மள இருப்ப. ஆமா, வண்டியோட தான் வந்தேன் சொன்னார். லாட் நம்பர் ஐயாயிரத்தி ஒண்ணுல மூணு தாறு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது ரூபா ஏவிஎம். முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ரூபா ஏஎஸ்வி. அறுபது ரூபா எஸ்டி.
சூப்பரான கதலி.
இருபது ரூபா டபுள் எக்ஸ். இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது ரூபா ஏஎஸ்வி. முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது ரூபா ஜேஎன். நாற்பது ரூபா ஏஎஸ்வி. நாற்பது ரூபா எல்எல். நாற்பது ரூபா ஜேஎன். நாற்பது ரூபா எல்எல். நாற்பது ரூபா எல்எல். முப்பத்தி எட்டு ரூபா ஏஎஸ்வி. முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ரூபா எஸ்டி. ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொன்பது அறுபது ரூபா ஏஎஸ்வி. அறுபது ரூபா ஏஎஸ்வி. அறுபது ரூபா எல்எல். அறுபது ரூபா ஏ ஏஎஸ்வி. அறுபது ரூபா ஏவிஎம். அறுபது ரூபா எல்எல். அறுபது ரூபா ஏஎஸ்வி. எடுத்துக்கோ. அறுபது ரூபா எஸ்டி. அறுபது ரூபா ஜேஎன். அறுபது ரூபா எல்எல். அறுபது ரூபா ஏஎஸ்சி.
அறுபது ரூபா ஏஎஸ்வி, அறுபது ரூபா எல்எல், நாற்பது ரூபா ஏவிஎம், நாற்பது ரூபா ஏவிஎம். போடலாம் போடலாம். இவங்களுக்கு ஒவ்வொரு ரேட் போடணும். உங்களுக்கு உங்களுக்கு அடுத்து உங்களுக்கு தாண்டா. ஐம்பது ரூபா பாபா, இருபது ரூபா டபுள் எக்ஸ், முப்பத்தஞ்சு ரூபா டபுள் எக்ஸ். இதெல்லாம் நீங்க கிட்டே வரக்கூடாது, எல்லாம் சின்ன பார்ட்டி சின்ன பார்ட்டிங்க. இருபது ரூபா டபுள் எக்ஸ், இருபது எடையா இருபது ரூபா டபுள் எக்ஸ். ஏன் என்னாச்சு? தார்வலை முப்பது ரூபா டபுள் எக்ஸ். அடுத்து கேன்சலு கேன்சல். அவரு இந்த இதில் கதிரி அந்த ரேட் வேண்டான்ட்டார் அன்னைக்கு. பதினஞ்சு ரூபா டபுள் எக்ஸ், இருபது ரூபா டிஆர்ஒய்,
இது பாருங்க, இந்த மாதிரி ரொம்பவுமே மோசமான தாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கேன்சல் தான் ஆகுங்க.
முப்பது ரூபா டபுள் எக்ஸ்,
அதனால் கொண்டு வராதீங்க.
முப்பது ரூபா எஸ்டி, இருபது ரூபா பாவா,
போடுங்க கச்சல.
முப்பது ரூபா, முப்பத்தொன்னு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று ஏ ஏவிஎம். எடதானு கண்ணு. பதினஞ்சு ரூபா டிஆர்ஒய், இருபத்தஞ்சு ரூபா ஜேஎன்,
டாப் சரக்குங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு ரூபா விலைக்கு போயிருக்குங்க.
இருபத்தி அஞ்சு ரூபா, இருபது ரூபா ஜேஎன், நாற்பது ரூபா பாவா. கார் விலையடா, அதை எடுத்து வச்சிருமா. அதுல பதினஞ்சு ரூபா, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ரூபா எஸ்டி, பதினெட்டு ரூபா எஸ்டி, பதினாறு ரூபா ஏஎஸ்வி. வாங்க வாங்க, எல்லாத்துக்கும் ஒன்று கொடுத்துட்றேன். பதினெட்டு ரூபா ஜேஎன், பதினாறு ரூபா டபுள் எக்ஸ், பதினஞ்சு ரூபா டிஆர்ஒய், இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது ரூபா ஏஎஸ்வி, இருபத்தி எட்டு ரூபா எஸ்டி, இருபது ரூபா ஏவிஎம், இதை கூ- இதை கூறி எல்லாரும் கடைசி லாட்டு. இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ரூபா ஜேஎன். கம்முன்னு எழுது, கம்முன்னு எழுதுறீங்களா? கம்முன்னு எழுதுங்க. சொல்லிட்டு இருக்க டபுள் எஸ் காலை கையை நீட்டிட்டு இருக்க, அவரு நீட்டிட்டு இருக்க. ஒரு லாட்டுக்கு ஒரே லாட்டு எடுக்கிறீங்க. அட இருக்கிறதா ஒரு லா ஒரு காய் இருக்கிறதா பண்றது. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தா முடியுமா? ஆ போட்டாச்சு. அப்ப உங்களுக்கு லாட் இல்லைன்னு குட்டு முப்பத்தி அஞ்சு ரூபா எஸ்டி. அப்படியே தார் விலையா? சரி, போட்டுக்கு இருபது ரூபா போட்டீங்கன்னா த- நாற்பது ரூபா ஆயிக்குது. வேலை முடிஞ்சு நாற்பது ரூபா அப்படியே தார. நீங்க டெலிவரி கொடுப்போம். இருக்கு. அதான் வண்டி எடுத்து வச்சு நாங்க டெலிவரி கொடுப்போம் காய் கரெக்டா. அப்புறம் பில் எடுத்தோன்னே
கதலி டாப் சரக்கு பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு போயிருக்குதுங்க. அதே மாதிரி நேந்திரம் பார்த்தீங்கன்னா டாப் சரக்கு நாற்பத்தி ஒரு ரூபா போயிருக்குதுங்க.
அங்கேயும் லோடா மாத்தாரு மாத்தார்.
நாற்பது ரூபா டு நாற்பத்தொரு ரூபா போயிருக்குதுங்க. எல்லாமே எடை எடைங்க.
தம்பி தம்பி.